கேங்மேன் பணி நியமனத்தை ஒரு வாரத்திற்குள் நிரப்ப நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இது பல பேருக்கு இந்த செய்தி வந்து சேர்ந்திருக்கும். இது வந்து அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு அட்வொகேட் மூலமாக நமக்கு தெரிய வந்த, அந்த நீதிமன்றத்தில் இருந்த ஒரு அட்வொகேட் வழக்கறிஞர் மூலமாக நமக்கு தெரிய வந்த ஒரு நியூஸு. அவர் கண்டிப்பாக சொல்லியிருக்காரு, ஒரு வாரத்திற்குள்ளே உத்தரவிடணும். மேலும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் போஸ்டிங் உடனடியாக போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே போடணும்னா அது அரசாங்கம் விருப்பம். பத்தாயிரம் போடலாம், பதினஞ்சாயிரம் போடலாம். நம்பர் வந்து அது அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது, எத்தனை பேருக்கு போடுறதுன்னு. ஆனால் ஒரு வாரத்திற்குள்ளே ஐயாயிரம் போஸ்டிங்கை நிரப்ப சொல்லி நீதிபதி வந்து உத்தரவிட்டிருக்காருன்னு செய்திகள் வெளியாகின்றன. எனவே நண்பர்களே, அதிகப்படியான எவ்வளவு வேக்கன்சி இருக்கோ அவ்வளவு வேக்கன்சியும் நிரப்புவதற்கு தான் கவர்மெண்ட்டும் முயற்சி எடுக்கும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது தேர்தல் காலம். இது ஒவ்வொரு பணி நியமனத்திற்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஓட்டு பக்கத்தில் அவங்க குடும்பம், அவங்க மாமா, மச்சினன், அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி பக்கத்து வீடு, எதிர் வீடு, சரிங்களா? ஒரு நபருக்கு தெரிஞ்சவங்களை அத்தனை பேரும், ஒரு நண்பருக்கு வேலை கிடைத்தால் அத்தனை பேரும் அந்த கவர்மெண்ட்டை வந்து ஆதரிப்பாங்க. இதில் எந்தவித ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது, சரிங்களா? லேட்டாக பண்ணாலும் இவ்வளவு நாள் தாமதமானாலும் இப்போயாவது நமக்கு கிடைச்ச இந்த கவர்மெண்ட் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்குன்னு அந்த எண்ணம் இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கும் அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக போஸ்டிங் வந்து எவ்வளவு போஸ்டிங் இருக்கோ, எவ்வளவு நிரப்ப முடியுமோ, ஒரு காலி பணியோட இல்லாமல் அத்தனை காலி பணியிடத்தையும் நிரப்புவதற்கு TANGEDCO T N E B முக்கியமாக பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி அவர்கள் கண்டிப்பாக முடிவெடுப்பார். அதனால் தேர்ச்சி பெற்று வேலைக்காக காத்திருக்கும் நண்பர்கள் நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்ல செய்தி மிக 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 ஓரிரு நாட்கள்லேயே யார் யாருக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது யார் யாருக்கு பணி நியமனம் என்ற லிஸ்ட்டே வந்துடும், கையில் வந்துடும். அது வெப்சைட்டில் வெளியிட்டுருவாங்க. உடனே நம்ம சேனலை அதை அப்லோட் பண்ணுவோம். கேங்மேன் சம்மந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் நியூஸை பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.